விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 15ஆம் தேதி மே மாதம் 2024 புதன்கிழமை, வைகாசி மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், நல்ல நேரம், யமகண்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள் நட்சத்திரத்துல மாலை 6:12 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி காலை 7:40 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி. அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள், நல்ல நிகழ்வுகள்லாம் வச்சிருந்தோம்னா காலையில 7:40 மணிக்கு முன்னாடி பண்ணிடுறது நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த அஷ்டமி திதி முடிகிற வரைக்கும் காத்திருந்து செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:12 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி. இன்னைக்கு மகாலட்சுமியோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதோ, மகாலட்சுமியினுடைய ஆலயங்கள் எங்க இருக்கோ அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை, பழங்கள், மலர்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். ஆதிசங்கரர் மகாலட்சுமி மீது பாடின கனகதாரை ஸ்துதிங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு அந்த மகாலட்சுமியோட பெருமையை காதுகளால் கேட்ட பிறகு இன்றைய நாள் அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்திலையும் மாலை 6:12 அப்புறமேல் மக நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த மல்லாக்க போடுறது, அல்லாக்க போடுறது, தூக்கி தலைகீழா போடுறது, என்ன சார் யாராவது தூக்கி போட்டுருவாங்களா? அப்படி இல்லை, வேலை அசாத்திருவாங்க, வேலை தலைக்கு மேல அப்படின்னு சொப்பா முதுகு வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, பின்பக்கம் வலிக்குது, எந்திரிக்க முடியல அப்படின்னா அதுதான் மல்லாக்க போடுறது, அல்லாக்க போடுறது. வேலை பின்னி பெடல் எடுத்துடுவாங்க. அப்புறம் என்ன பண்றது, பொறுப்பு இருக்குல்ல, சுமந்து தானே ஆகணும் அப்படிங்கிற தருணம் நிறைய இருக்கும். எஸ்பெஷலா பிற்பகலுக்கு அப்புறமேல அந்த தூங்க போற டயத்துல தான் ஒரு வேலைங்கிறது பெரிய அளவுக்கு நமக்காக காத்து. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் இந்த கிட்டத்துல தான் போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னு போயிடல, போனா வந்து தானே ஆகணும், வந்தா போய் தானே ஆகணும் அப்படின்னு ஒரு சின்ன வேலை தான் சார், சின்ன டிராவல் தான், குட்டியூண்டு ஒரு டிராவல் தான், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன், இந்த இவத்தண்டை தான் போயிட்டு வந்துடுறேன், இந்த இங்கே தான் போயிட்டு வந்துடுறேன், இந்த போயிட்டு வந்துடுறேங்கிற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவர்களுடைய துணைவியார், மாமன் மைத்துனன் உறவு அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு பேசும்படியாக இருக்கும். இவர்களுடைய சப்போர்ட், ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து ரிஷபராசி நேயர்களுக்காக கிடைத்துக்கிட்டே இருக்கும். தாய்மொழியின் மீது கொண்ட பற்று, தாய் வழி உறவுகளின் மீது கொண்ட நேசம், இதெல்லாம் பெரிய அளவுக்கு பேசப்படும். தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படிங்கிற பாடல் மனதிற்கு நினைவு வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்காக கிடைக்கும். அப்ப பெரிய அளவுக்கு கொடுக்கல் வாங்கல்ல ஒரு திருப்திகரமான நிலை, பொன்பொருள் சேர்க்கை, கொடுத்து வாங்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு மாலை பொழுதுல காத்திருக்கு. நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தொகையோ இல்ல நமக்கு வருமா வராதான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயமோ சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, குடும்பத்துல நல்ல இணக்கமான அந்யூன்யமான ஒரு சூழ்நிலைகள், மூடுபனி போல் இருந்த விஷயங்கள் எல்லாம் விலகி தெள்ள தெளிவான ஒரு நாள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். இந்த பழசெல்லாம் எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இல்லாம மறப்போம், மன்னிப்போம். போனா போகுது, பறந்து பறந்து விரிந்த மனோப்பான்மையுடன் பெருந்தன்மையுடன் எல்லோரையும் அரவணைத்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சேவல் தான் அடை காத்ததே அப்படிங்கிற நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்கள் வந்து சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு, ஸ்பீடுனா ஸ்பீடு, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஸ்பீடு, தடால் புடால்னு அடிக்கிறது, அந்த வெள்ளை கலரு, அந்த ஆரஞ்சு கலரு, நான் கலர் அப்படின்னு ஐ கலரு அப்படின்னு சொல்ற விஷயங்கள். இன்னைக்கு நல்ல டல் அடிக்கிற கலரு, லைட் கலரு அதெல்லாம் இருக்காது. நல்ல ஸ்பிளாஷியான திக்கான கலர், மனம் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள், டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது உங்களுக்காக கிடைக்கிறதும் ஒரு பெரிய மனிதத்துவம், ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, கேளிக்கை வாடிக்கை விருந்துல ஒரு பெரிய ஒரு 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 சென்ட்ரல் சேர் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். எல்லோரும் நீங்க பேசுறதை கேட்டு ஆமா சூப்பர், ஆஹா ஓஹோன்னு சொல்ல வேண்டிய தருணம். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் தொடர்ந்து இருக்கும். போலாமா வேணாமாங்கிறத கடகராசி நேயர்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. நிறைய காரிய தடைகள், ஞாபக மறதி. ஆமா சார், இந்த பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரல. பணம் வந்துருச்சுன்னா எங்க பங்கு வைக்கிறது, எங்க பொங்க வைக்கிறது, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1 அப்படின்னு சொல்லி ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், கொஞ்சம் மீதி கிணறு கொஞ்சம் கை கொடுங்களேன். இந்த சலங்கை ஒளி படத்துலயாவது கமலஹாசன் தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா அப்படின்னு, இன்னைக்கு நம்மளோ தகிட ததுமி தகிட ததுமி துந்தனா அப்படின்னது பத்தலை அப்படின்னு, பத்தலை பத்தலை வெத்தலை, பணம் பத்த மாட்டேங்குது சார், மணி ஃப்ளோ பத்தலை, இன்னும் கொஞ்சம் சர்க்குலேஷன் இருந்தால் நல்லா இருக்கும், மணி ரொட்டேஷனுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், கடன் கிடைத்தா நல்லா இருக்கும், top up loan, credit card loan, நண்பர்கள்ட்ட கேட்டு வாங்குறது, சின்ன சின்ன உதவித்தொகைகள் கிடைத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இயங்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு ஏக்கம் ஏக்கமாகவே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ரெட்டிப்பு, வெட்டு 1 சார் துண்டு 3 அப்படின்னு ஒரே கல்லுல 3 மாங்காய், இல்ல பாஸ் 4 மாங்காய், தயவு செஞ்சு பாஸ்ன்னு மட்டும் சொல்லாதீங்க, எனக்கு இந்த தலைமை பதவியே வேண்டாம், நான் 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் ஒன்னா இருந்துட்டேன்னா எனக்கு நல்லது. கூட்டத்தோட கோவிந்தா போடுறது கன்னிராசி நேயர்களுக்கு பெருமை தரும். இந்த தனி தவளு தனி ஆவர்த்தனம், ஒரு ஆளா ஒத்த கையில சிங்கிள் மேன் ஒன் மேன் ஆர்மின்னு இறங்குனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிடும், உங்க கை ரெண்டையும் கட்டி போட்டுருவாங்க. அப்புறம் யாருக்கிட்டையாவது பதில் சொல்றது, விளக்கம் சொல்றது, எக்ஸ்கியூஸ் மீ கேட்கறது, ஒரு அப்பாலஜி, என்னாலஜி அப்பாலஜி, அம்மாலஜிலாம் வரலங்க, அப்பாலஜி மட்டும்தான் வந்திருக்கு. ஐ அப்பாலஜைஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் வந்து ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், கோவப்படுறேன், ஆத்திரப்படுறேன், நான் தனியா நின்னே பண்ணிடுவேன், தனியிலே நானே அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது கன்னிராசி நேயர்களாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி பஞ்சம் இருக்காது. இந்த மத்தியானம் தூங்க போற நேரத்துல தான் அந்த 2 to 4 கொஞ்சம் அசத்துற நேரத்துல தான் ஏதாவது ஒரு பெரிய பூகம்பமா கொண்டு வந்து நம்ம முன்னாடி போடுவாங்க. ஆமா சார், பூ கம்பத்தை தான் போட்டுட்டாங்க, பெரிய அளவுக்கு இருக்கு, தூக்க முடியல அப்படின்னு. அந்த பெல்லு காலிங் பெல் டங் டங்குன்னு அடிக்கிறப்போ ஒரு பெரிய இரிட்டேஷன் வரும். அதே மாதிரி அந்த நேரம் ஏதாவது ஒரு மெயில் பாப்பப் ஆகிறதோ இல்லை ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பாப்பப் ஆகிறதோ நமக்கு அடிவயிறு பக்குங்கும், இந்த நேரத்துலயா இது வரணும், சொப்பா படுத்திட்டாங்கப்பா அப்படின்னு. ஒன்றும் இல்லை, சூடாக ஏதாவது ஒரு டம்ளர் டீயோ காஃபியோ ஃப்ரெஷ்ஷாக எடுங்க, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. டென்ஷன் கொஞ்சம் குறையும், படபடப்பு கொஞ்சம் குறையும். இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன் அப்படிங்கிறது திடீர்னு இருக்கும். எதிர்பார்க்காத ஒரு விரயம், எதிர்பார்க்காத ஒரு செலவு. சார் ஃபியூவல் டேங்கை பார்க்கவே இல்லை சார், நல்ல வேளை நீங்க சொன்னீங்க, ஆமா சிவப்பு கோட்டுக்கிட்ட வந்துருச்சு போய் போடணும் அப்படின்னு. இது மாதிரி லாஸ்ட் மினிட் ஒரு திடீர் டிசிஷன் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு அவசர அவசரமா போக வேண்டிய தருணம். சந்திரனே மறந்துட்டு போறாரு, அப்புறம் நீங்க மறக்க மாட்டீங்களா? அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்து தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள், எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே அப்படின்னு தகப்பனார் வழி உறவுகள், சித்தப்பா பெரியப்பா அப்பாப்பா இதை சொல்றதுக்கு தான் வந்தியாப்பா, ஆமாப்பா அப்படின்னு இந்த அப்பாடான்னு பெருமூச்சு விட வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார், இதுக்காகவே சில விஷயங்கள்லாம் நம்ம செய்ய வேண்டியதா இருக்கு. ஒரு 4 பேர் நம்மளை பத்தி நல்லா சொல்லிட்டா போதும், அதுக்காகவே வாங்கின பக்கம் கரெக்டாக கொடுக்கணும், கொடுத்த பக்கம் கரெக்டாக வாங்கணும். தவளை சொல்லியிருக்கேன், அந்த டேட்டுக்காக காத்திருக்கேன் எதிர்பார்த்து, கொஞ்சம் ஒரு ரொட்டேஷன் வந்துட்டுதுன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு சந்தோஷமும் மதிப்பும் மரியாதைக்காக நிறைய விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் நல்ல விரயம் தான், உங்க கௌரவத்தை காப்பாற்றிடுவீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணைக்கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படிங்கிறது அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கும். நம்மள மாதிரியே இந்த உலகம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்ததுன்னா தனுசு ராசி நேயர்களே எந்த வம்புக்கும் தும்புக்கும் வேலை கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க, உங்ககிட்ட எட்டி பார்க்கறதுக்குன்னே 4 பேர் ரெடியா இருப்பாங்க. அந்த 4 பேர்ல இன்னைக்கு 2 பேராவது உங்ககிட்ட வருவாங்க, ஒருத்தராவது எட்டி பார்த்துட்டு தான் போவாங்க. பார்த்துட்டு போகட்டும்னு விட்டு தொலைஞ்சிடுங்க, தப்பு கிடையாது. நீங்க யாரையும் பார்த்து காப்பி அடிக்க மாட்டீங்க. ஆனா உங்களை பார்த்து காப்பி அடிக்கிறதுக்கோ நீங்க என்ன செய்றீங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கோ ஒரு 4 பேர் ரெடியாவே இருக்காங்களே. அதெல்லாம் என்ன சொல்றது, அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன சின்ன பூசல்கள், பொறாமைகள், போட்டிகள், இவங்க என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஆர்வம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நாம வேணா அடுத்தவங்க முதுவை பார்க்காம இருக்கலாம், ஆனா நம்ம முதுவை நிறைய பேர் பார்க்கறாங்களே, இவங்கள்ட்ட எப்படி தப்பிக்கிறது? கல்லடி பட்டாலும் தனுசு ராசி நேயர்களே கண்ணடி படக்கூடாது. திருஷ்டி, அங்கலாய்ப்பு, வயிற்றெரிச்சல் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். இதற்காக சிறிய சிறிய உணவு தானங்கள் கொடுக்க வேண்டிய அமைப்பு, அதற்கான விரயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். யாராவது ஒருத்தர்கிட்டையாவது கண்டிப்பா இன்னைக்கு இந்த புலம்பல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் புலம்பிக்கங்க, சந்திரனே புலம்புறார். ஆனா மாலை நேரத்துக்கு அப்புறம் ஒரு தெளிவும் தைரியமும் பிறக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த லாபம் சின்ன சின்னதா தாங்க இருக்கும். பெத்த கல்லு சின்ன லாபம், சின்ன கல்லு பெத்த லாபம், எல்லாமே சின்ன சின்னதாவே இருக்கு. என்னதான் பண்ணட்டும், என்ன டைவ் அடிச்சாலும் சரி, எவ்வளோ உயரத்துல இருந்து டைவ் அடிச்சாலும் சரி, எல்லாரும் குட்டிக்கரணம்னு கை தட்டுறாங்க. எவ்வளோ பாடுபடுறேன், எவ்வளோ எஃபர்ட் போடுறேன், ஒரு 4 பேர் கூட நல்லா சொல்ல மாட்டேங்க. நம்மளை பத்தின விமர்சனங்கள், கேலி சித்திரங்கள் பெரிய அளவுக்கு பேசப்படுது அப்படின்னு நக்கல் நையாண்டி விமர்சனங்களை பார்த்து வேதனைப்படுவதற்கான ஒரு தருணம். சந்திரனையே விமர்சனம் பண்றாங்க, அப்புறம் உங்களை விமர்சனம் பண்ணாம இருக்க மாட்டாங்களா? இயேசுவர் ஏசட்டும், புதிவாரி தூற்றுவர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம். கட்டம், திட்டம், சட்டம், பிளான் ரொம்ப சூப்பரா இருக்கு. மாமனார், மாமியார், மைத்துனர் எல்லாரும் பக்காவா இருக்காங்க. ஆனா உங்களுக்கு யாராவது கை கொடுக்குறாங்களா? சார் தனியா விட்டாங்க சார், தனி தவளா விட்டுட்டாங்க சார், நான் ஒரு பக்கம் ஓரமா உட்காந்துருக்கேன், நம்ம செட்டெல்லாம் சரியில்லை, வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று மதத்தினர்கள், இவங்கெல்லாம் தான் சுத்தியில இருந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட எல்லாம் நான் எப்படி பேசி புரிய வச்சு விளக்கம் சொல்லி வருவேன்? இவங்களுக்கு ஏழரை சனினாலும் தெரிய மாட்டேங்குது, தசைனாலும் தெரிய மாட்டேங்குது, என்னதான் பண்ணட்டும் அப்படிங்கிற விளக்கம் கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு விளக்க உரை மாலை பொழுதுல கிடைக்கும். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கும். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். விருப்பமில்லாத உணவு, விருப்பமில்லாத இடத்துல சாப்பிட்றது, இது போன்ற விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்காக அமையும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஸ்பீடு தான் பெரிய ப்ளஸ். ஆனா எல்லாம் சிவமயம் என்பார். எனக்கெல்லாம் பயம், நீங்க தான் பயப்பட மாட்டீங்கல்ல, தைரியமான ஆளாச்சே, எங்க சொல்லுங்க பார்ப்போம், எங்க எதிர்த்து பேசுங்க பார்ப்போம். இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் ஆகணும், கொஞ்சம் டேபிளுக்கு கீழே அன்றாயரு, இந்த பீரோவுக்கு பின்னாடி சந்து பொந்து இந்து இடுக்கெல்லாம் கொஞ்சம் ஒளிஞ்சுக்கங்க, மறைஞ்சு நில்லுங்க. சந்திரனே மறைஞ்சுதான் நிற்கிறாரு, நீங்க மறைய மாட்டேன்லாம் சொல்லாதீங்க. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நாக்கு தெல்லையதே நீங்கன்னா தப்பிச்சிங்க. அதான் இதுதான் ஏதாவது விளக்க உரை கொடுத்தீங்க, அதிக பிரசங்கித்தனமா பேசுனீங்கன்னா மாட்டிப்பீங்க மீனராசி நேயர்களே. அதிக பிரசங்கித்தனம் இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். சந்திரனே அதிக பிரசங்கித்தனமா போய் மாட்டிக்கிறாரு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.